மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வீட்டில் வெளியில் வெளியில புலி மாதிரி இருப்பார். அந்த மாதிரி தான் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல எலியா இருப்பார், வெளியில புலியா இருப்பார். இனி அவர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே வழி விஜயலட்சுமியின் காலில் விழுந்து கதறுவது தான். விஜயலட்சுமியை நம்ம முழுவதுமாக நம்ப முடியாத ஒரு நபர் தான்.
ஓகே.
ஏற்கனவே பல இதில் பார்த்துருக்குறோம். முதல் நாள் வந்து கத்தாமல் பேசுவாங்க, அடுத்த நாள் வந்து நான் அவர் சமரசமாக போயிட்டோம், இனிமேல் அவர் வழிக்கே வரமாட்டேன்னு வீடியோ போடுவாங்க, திடீர்னு கத்துவாங்க, திடீர்னு பேசுவாங்க. மாதம் மாதம் 30,000 ரூபா கொடுத்து என்ன மெயின்டைன் பண்ணிக்க சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப.
ஆமா ஆமா.
அப்புறம் அடுத்த நாள் என்ன சொன்னா, உங்க பாலியல் தொழிலாளி அப்படின்னு தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னென்ன பேசக்கூடாதோ தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு பணமா நீதியா,
கரெக்ட். அந்த விஷயத்துல கண்டிப்பா கண்டிப்பா.
அதில் ஏதாவது ஒன்று நீ கரெக்டாக நிற்கணும். உங்களுக்கு பணம் வேணும்னா உங்களுக்கு வேணப்பட்டாத ஒரு நபர், அவர்கிட்டயே நீங்கள் பணம் வாங்குறீங்க.
ம்.
விஜய் படத்துல எல்லாம் ஹீரோயின் நடித்த நடிகை அந்த காலகட்டங்களில் ஒரு செழிப்புமாக தான் இருந்தாங்க.
ஆமா. ம் ம்
பட் அது ஏதாவது ஒரு நட்பு ரீதியாக தான் இருந்தாங்க.
ம்
அப்போ அவங்க பணத்தையும் கொடுத்துருக்கலாம், இவர் அங்கே வாங்கியிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம்.
ம்
நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ம்
விஜயலட்சுமியும் நானும் பேசி தீர்த்துக்கிட்டோம்ட்டு இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த கேஸை முடிச்சிருவாங்க. நாம் தமிழர்னுடைய கூடாரம் மொத்தமாக காலி ஆயிடுச்சு. அங்கே தளபதிகளாக இருந்த வெற்றி குமரனாக இருக்கட்டும், ஜெகதீச பாண்டியனாக இருக்கட்டும், அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபர்கள் அங்கெல்லாம் அவருக்கு.
ம் ம் ம்.
அவர்களே இன்னைக்கு வெளியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களை கொண்டு பாஜகவில் அடமானம் வச்சுட்டாரு. உணர்ச்சி மிகுந்த அந்த பேச்சை வந்து நைட்டெல்லாம் உட்காந்து கேட்டு காலங்காத்தால போய் கட்சியில சேர்றது.
இருக்காங்க. ம்.
அப்புறம் தான் தெரியும் அது பூரா வெற்றிக்கு அதை உள்ளுக்குள்ள அவர் வேற மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் கூட்ட கூட்டம் வெளியேறாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் யாருமே நீண்ட நாள் அங்கே பயணிச்சதாக சரித்திரமே கிடையாது.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஏன்னா வேறு வார்த்தைகளை சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, திருமண மோசடி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சது, அதை மீறி அவங்க சுப்ரீம் கோர்ட் போனாங்க. அதுக்கு அடுத்ததாக அங்க ஒரு இடைக்கால தடை, விசாரணைக்கு இடைக்கால தடை, வழக்குக்கு ஒன்றும் இல்லை, அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு இல்லை, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப விஜயலட்சுமி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, செட்டில்மெண்ட்டுக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அந்த வழக்கினுடைய தற்போதைய நிலை என்ன?
இல்லை, தற்போதைய நிலை அவர் கோர்ட்டில் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நாங்கள் வெளியில பேசி இதை சமரசமாக முடிச்சுக்கிடுவோம்.
அதற்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாரு பிரஸ் மீட்ல.
வெளியில சொல்வார், மேடையில் ஒன்று சொல்வார், உள்ள இதுக்குள்ள கோர்ட்டில் ஒன்று சொல்வார். அவருடைய பேச்சே அப்படி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கார். ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸுக்கு தமிழ் தெரிஞ்சாங்கன்னா வந்து இந்த ஸ்டே உடனே வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவருடைய வெளியில் ஒரு பேச்சு பேசுவார்.
ம்.
வீட்டில் வெளியில் வெளியில் புலி மாதிரி இருப்பார். அந்த மாதிரி தான் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எலியாக இருப்பார், வெளியில் புலியாக பேசுவார்.
ம். ம்.
இப்போ அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், அவர் நாங்கள் வந்து அங்கே பேசி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மே 8 அப்படிங்கிற ஒரு டேட்டு.
ம். ஓ.
அந்த டேட்டுக்குள்ளே இதை நீங்கள் பேசி முடிங்க, அது வரைக்கும் தான் இந்த ஸ்டே.
ம்.
பட் அதற்கு பிறகு என்ன ஸ்டே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுக்குள்ளே இவங்க அந்த பேசி நாங்கள் இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறோம் அப்படின்றாங்க.
ம்.
இது வந்து ஏறக்குறைய இந்த கேஸோடைய ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு.
ம்.
இனி அவர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே வழி விஜயலட்சுமியின் காலில் விழுந்து கதறுவது தான் அப்படிங்கிறது தான் வழி. இப்போ அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை அவர்கள் தம்பிமார்கள் சில பேர்
விஜயலட்சுமி தான் பாலியல் குற்றவாளியாச்சே, அவங்க கால்ல எப்படி சீமான் அவர்கள்?
இல்லை, வேற வழி கிடையாதுல்ல. உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டீங்க, இழுத்துட்டீங்க, ஒன்று இங்கேயே முடிச்சிருக்கணும், இல்லை அவங்கள்ட்டே பேசி முடிச்சிருக்கணும்.
ம். ம். ம்.
கோர்ட்டுக்கு போனதே பெரிய விஷயம். அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டீங்க, அங்கே கன்விக்ஷன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோதான், அடுத்து நீங்கள் போகவே முடியாது.
இது போற பக்கம் பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டு சீமான் அவர்களுக்கு உதவி பண்ற மாதிரி இந்த வழக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? ஏன்னா அவங்களுடைய பேச்சும் நாம் தமிழர் அவங்களுடைய பேச்சும் அப்படிதான் இருக்கு, சீமான் அவர்களுடைய அப்படிதான் இருக்கு. இந்த கேஸ் எல்லாம் நிக்காது, இது பொய் குற்றச்சாட்டு, அதெல்லாம் சமரச பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை, இந்த கேஸ் நிக்கவே நிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த இடைக்கால தடை அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு பாசிட்டிவான மூவா?
இல்லை, பாசிட்டிவான மூவானா தமிழ்நாடு போலீஸ் தரப்பில் அப்பீல் பண்ணல, அவங்களுடைய ஒப்பீனியன் நாங்கள் வந்து சப்மிட் பண்ணல.
ம்.
விஜயலட்சுமி தரப்பு அட்வொகேட்டும் அங்கே இல்லை. அப்போ இவங்க என்னென்னா, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கப்ப விசாரணையை அவங்க துரிதப்படுத்துகிறாங்க தமிழ்நாடு காவல்துறை.
ம். ம். அரசியல் பழி வாங்கும் முயற்சி.
ஆமாம், அதனால எங்களுக்கு உள்ள ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, அதனால நாங்கள் வந்து தனியாக வெளியில் பேசுகிறோம், அதுக்காக கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ ஆப்போசிட் தரப்பில் யாராவது வந்திருக்காங்களா அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்குன்னு யாருமே இல்லை.
இல்ல.
அப்படிங்கும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, சரி ஒரு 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 மாதம் கொடுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு கொடுத்துருக்குறாங்க. பட்டு அது வந்து அவரே போய் வலையில மாட்டின மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இனி இந்த கேஸில் நீ அடுத்து சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இங்கே வந்து இப்போ என்னென்னா, ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட்டில் நீங்கள் கேஸ் நடந்து உங்களுக்கு கன்வென்ஷன் தீர்ப்பு ஆயிருந்தா கூட நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகலாம்.
ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே உங்களுக்கு வந்து நீங்களா போய் வலையில மாட்டின மாதிரி இது. இப்போ அடுத்து என்ன கேட்பாங்க, இந்த கேஸில் என்ன நடந்துச்சு, மூவ்மெண்ட்டு, நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க?
ம்.
இல்லை சார், திருப்பி வந்து அப்பீலுக்கு விஜயலட்சுமி போச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு கதை.
ம்.
அது அங்கே அது சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து தீர்ப்புகளை சொல்கிறபடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க.
ம்.
அப்போ ஒரே வழி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி விஜயலட்சுமியை கொண்டு வர்றது தான் வழி. இந்த விஜயலட்சுமியை நம்ம முழுவதுமாக நம்ப முடியாத ஒரு நபர் தான்.
ஓகே.
ஏற்கனவே பல இதில் பார்த்துருக்குறோம். முதல் நாள் வந்து கத்தமாக பேசுவாங்க, அடுத்த நாள் வந்து நான் அவர் சமரசமாக போயிட்டோம், இனிமேல் அவர் வழிக்கே வரமாட்டேன்னு வீடியோ போடுவாங்க, திடீர்னு கத்துவாங்க, திடீர்னு பேசுவாங்க, வீடியோ வந்திருக்கிறாங்க.
ம். நேற்றும் அப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஆனா அந்த வீடியோல வந்து நான் எனக்கு நீதி கிடைக்காது, இந்த முறையும் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுப்பாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு நன்றி, ஏன் எனக்காக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கறிஞரை போடல, என் சார்பா யாரும் ஏன் வந்து போராட அங்க வழக்கறிஞர் போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி அங்க.
ம். இல்லை, நீங்க தானே அவங்க தரப்பு. இப்போ யாரு புகார்தாரரோ அவங்க தானே வழக்கறிஞரை வச்சு வாதாடணும். அவங்க தரப்பு வழக்கறிஞரை வச்சு நீங்க
உயர்நீதிமன்றத்துல தமிழக அரசு ஒரு வழக்கறிஞரை போட்டு பதில் கொடுத்ததே.
அதாவது கோர்ட்ல என்னன்னா, அவர் யாரும் வழக்காடுறதுக்கு வழக்கறிஞர் இல்லைன்னா தன்னிச்சையாக வழக்கறிஞரை நீதிமன்றம் நியமிக்கும்.
ம், ம், ம்.
அது 2-3 இதுக்கு பிறகுதான் நடக்கும். இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே அவங்க வந்து உங்களுக்கு வழக்கறிஞர் இல்லையா அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டே சில வழக்கறிஞரை நியமிக்கப்படும், பரிந்துரை செய்யும்.
ம், ம், ம். ஓகே. ம், ம், ம்.
அந்த மாதிரி அடுத்தடுத்த ஹியரிங்ல தான் வரும்.
ம்.
இப்போ இவங்க என்னன்னா இந்த மாதிரி அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு அப்படிங்கிறதே யாருக்கும் பெருசாக தெரியாது.
ம்.
ஆனால் திடீர்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அன்னைக்கு டேட் வந்துருச்சு, ஒரு எல்லாமே ஒரு 2-3 நாளில் நடந்து முடிந்ததுனால அவங்களால அடுத்து ஃபர்தராக மூவ் பண்ண முடியல.
ம்.
தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல கொஞ்சம் மெத்தனமா இருந்துருச்சோங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்கு எல்லாருக்கும்.
ம். ஏன் அப்படின்னா இவர் இந்த ஒரு வார காலமாக செய்தியாளர் சந்திப்புல பேசியிருந்ததையெல்லாம் அங்க தாக்கல் பண்ணியிருந்தாவே இந்த இடைக்கால தடை, இந்த சமரச பேச்சுவார்த்தை செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் நீதிபதிகள் அந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாங்களே.
ஏன்னா
அப்ப தமிழக அரசுக்கு இதுல பங்கு இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
இல்ல, பங்குன்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தான் டைரக்டா குற்றச்சாட்டு சொல்றாரு.
ம். ஆமா, திமுக தான் அவங்கள அந்த பொம்பளைய கூட்டிட்டு வராங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் பேசுறாரு.
இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய அழுத்தம்ங்கிறாரு. காசு கொடுக்குறாங்க, கூட்டு வர்றாங்க, பேச வர்றாங்க அப்படின்னு அவர் தொடர்ந்து மாநில அரசு மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆமா. ம். சரி, ஓகே.
இப்ப நீங்க வந்து கோர்ட்டுக்கு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறப்ப அப்ஜெக்ஷன் இவங்க பின்னாடியே போனாங்கன்னா, பாத்தீங்களா பழி வாங்குற நடவடிக்கை, என்னைய வந்து இது பண்றதுக்கு தான் கார்னர் பண்றாங்கன்னு திருப்பி ஒரு குற்றச்சாட்டை வைப்பாரு.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ அந்த குற்றச்சாட்டு வேணாம், அவங்களே அந்த நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கட்டுமோ பார்க்கட்டும் அப்படின்னா. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷமா பெண்டிங்ல போட்டு திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷமாச்சு, 4 வருஷமா வழக்கு கையில் எடுத்து வேகமாக நடத்தி தீர்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
ஏன் அவங்க வந்து இவ்வளவு ஸ்லோவா பண்ணாங்கன்னா, லீகலா என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அந்த அந்த அடிப்படையில போட்டும்னு.
ம்.
இப்பயுமே நீ ஹைகோர்ட்டு தான், சென்னை ஹைகோர்ட்டு தான் ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்றாங்க. 3 மாசத்துக்குள்ள இந்த வழக்கை முடிங்க, எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க பேசிட்டு இருப்பீங்கன்னு கோர்ட்டு மூலியமா தான்.
ம். ஆமா. ம். ஆமா, நீதிபதி தான் உத்தரவு விஜயலட்சுமி அவர்களே பின்வாங்கினாலும் மனுவை வழக்க திரும்ப பெற்றாலும் இதுல பாலியல் குற்றச்சாட்டு நடந்ததுக்கான ஆதாரம் இருக்கு, இந்த வழக்க விசாரிக்கணும் அப்படிங்கறத அவர் தான் சொல்றாரு, நீதிபதி தான் சொல்றாரு.
நீதிபதி தான் இல்ல, அவரே அவருடைய பேச்சுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். முதல்ல என்ன சொல்லியிருப்பாரு, அவங்க யாருன்னே தெரியாது, ஒரு கூட நடிச்ச நடிகை,
ம். ஆமா, ஆமா. இந்த ஒரு வாரத்திலேயே வந்து முதல்ல தெரியாது, பிறகு ஆமா என் வீட்டு வேலையாள் வந்து அழுதான், அந்த வீடியோ கேட்டிருந்தா நீங்களே காசு கொடுத்துருப்பீங்களா பேசினாரு.
மாத்தி மாத்தி பேசுறாரு.
அப்புறம் அடுத்த நாள் வந்து ஒத்துக்கிட்டாரு.
அடுத்த நாள் வந்து நான் மாசம் மாசம் 30,000 ரூபாய் கொடுத்து என்ன மெயின்டைன் பண்ணிக்க சொல்றாங்க அப்படின்னு ரொம்ப.
ஆமா, ஆமா.
அப்புறம் அடுத்த நாள் என்ன சொன்னா, அவங்க பாலியல் தொழிலாளி அப்படின்னு தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னென்ன பேசக்கூடாதோ தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நீதியின் பிடியில மாட்டிக்கிட்டோம், நீ தப்பிக்க முடியாதுன்னு. இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனதுனால இப்ப பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது. இவர் தரப்புல ஆட்கள் அவங்க அவரை காம்ப்ரமைஸ் பண்றது.
ம். விஜயலட்சுமி ஏன் இந்த வீடியோவை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அடுத்து அதான் காம்ப்ரமைஸ்க்கு வர்றதுக்கு தயாராயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும் இனிமேல்.
ம்.
நான் வந்து இல்லை அப்படி சொல்லுவாங்க.
இல்ல, இதுதான் கடைசி வீடியோன்னு சொல்லியிருக்காங்களே.
அது மாதிரி இது மாதிரி அவங்க கடைசி வீடியோன்னு சொல்லி கிட்டத்தட்ட 50 வீடியோ வந்துருச்சு.
ம்.
எனக்கு நீதி கிடைக்கல, வேற வழி இல்லை, இந்த வழக்கு வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி பல்ட்டி அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒரே வார்த்தை அதுதான்.
இல்ல, பல்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் பயன்படுத்துறத பார்க்க முடியுது. பல்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி சமீபத்துல சாட்டை அவர்கள் கொச்சையாக போட்டிருந்தார் ஒரு வீடியோ. மளிகை சாமான் வாங்க காசு இல்லைன்னா ஒரு வீடியோ, வாடகை கட்ட முடியலன்னா ஒரு வீடியோ. அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையும் பார்க்கணும். அவங்க வந்து ஒரு லாயரை வச்சு வாதாட முடியாத நிலையில இருக்கும்போது அவங்களுடைய அந்த ஆதங்கம் சரியாதானே பார்க்க முடியும்.
இல்லை, ஆதங்கம் சரியானா அதில் ஸ்டாண்டர்டாக இருக்கணும்ல.
ம்.
உங்களுக்கு பணமா நீதியா,
கரெக்ட். அந்த விஷயத்துல கண்டிப்பா கண்டிப்பா.
அதில் ஏதாவது ஒன்று நீ கரெக்டாக நிற்கணும். உங்களுக்கு பணம் வேணாம்னா உங்களுக்கு வேண்டப்பட்டாத ஒரு நபர், அவர்கிட்டயே நீங்கள் பணம் வாங்குறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு அவரை பழி வாங்கணும், உங்களுக்கு நீதி கிடைக்கணும், உங்களை ஏமாத்திருக்காரு, உங்களை நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கிறாரு, அதில் ஒரு பணம்ங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
ஆமா. ம்.
அப்போ நான் அவரை வந்து எனக்கு நீதி கிடைக்கணும், அதுக்கு நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு சொல்லணும். நீங்கள் அதை விட்டுட்டு அவர்கிட்ட மாதம் மாதம் பணம் வாங்குறேன், இது என்ன இந்த விதமான ஒரு இது? அப்போ உங்களுடைய நிலைப்பாடுலையுமே ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாத இருக்குல்ல, யார் நம்பி உங்க பின்னாடி போவாங்க?
ம். ம். ஓகே. அது வீரலட்சுமின்ற ஒரு அவங்களும் வந்து ஆமா, ஆமா.
வீரலட்சுமியே அவங்க கூட போய் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும்.
விஜயலட்சுமி அவங்க கிட்ட இருந்து அவங்க நடிகையா இருந்த காலத்துல 2011 அதற்கு முன்பாக கிட்டத்தட்ட 60 லட்சம் வரைக்கும் நகை மற்றும் பணமா சீமான் அவர்கள் பெற்றுக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, உண்மையாங்கிறது அவங்க கோர்ட்டில் அவங்க தான் ப்ரூஃப் பண்ணும். அந்த காலகட்டங்களில் அவர் பட வாய்ப்புகள் இல்லாத ஒரு இயக்குனர், இவங்க அப்போ ஒரு ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை, விஜய் கூட எல்லாம் விஜய் படத்துல எல்லாம் ஹீரோயின் நடித்த நடிகை.
ம். இல்லாம. ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
அந்த காலகட்டங்களில் ஒரு செழிப்புமாக தான் இருந்தாங்க.
ம், ம்.
பட் அது ஏதாவது ஒரு நட்பு ரீதியாக தான் இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்க பணத்தையும் கொடுத்துருக்கலாம், இவர் அங்கே வாங்கியிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம்.
ம்.
நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ம்.
பட் அது ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க கோர்ட்டில் தான் ப்ரூஃப் பண்ணணும்.
ஓகே. இந்த வழக்கு என்ன ஒரு முடிவு கொடுக்கும் அப்படின்னு ஒரு, ஏன்னா எல்லாருமே வந்து இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம், இதற்கு முன்பு வந்து அரசியல் கட்சியினர் எதிர்பார்த்திருப்பாங்க, இல்ல பெண்களுக்காக ஆதரவாக யோசிக்கக்கூடிய நபர்கள் எதிர்ப்பாங்க. இந்த பிரஸ் மீட் தொடர்ச்சியான இவருடைய பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் இந்த வழக்குல என்ன முடிவு வரப்போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்றதான் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் நடக்கும் இதற்கு பிறகு?
இல்லை, இவர் அன்னைக்கு சாயங்காலம் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு பரபரப்பு போயிட்டு இருக்கப்ப ஒரு பத்திரிகையாளர் நண்பர் என்கிட்ட கேட்டார், என்ன நடக்க போகுது, நைட் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒன்றுமே நடக்காது, பாருங்க, ஒன்றும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காரு, சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கிடுவார், இந்த கேஸ் ஒன்றுமே நிற்காது, ஒரு 2 நாளைக்கு பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம். ஆமா. ம். ம், ம், ம்.
அப்புறம் நீங்கள் அன்னைக்கு நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணார், நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி நடந்துச்சு அப்படின்னு.
ம். ம், ம்.
இப்பயும் சொல்கிறேன், இந்த கேஸ் ஒன்றுமே நடக்காது, ஒன்றுமே நிற்காது. விஜயலட்சுமியும் நானும் பேசி தீர்த்து கொட்டோம்ட்டு இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த கேஸை முடிச்சிருவாங்க.
ம்.
விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க இப்போ தேவைகள், பண தேவைகள் உள்ள நபராக தான் இருக்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது என்னுடைய லைஃபு கேரியர் இவரே பேசினா போதும்.
ம்.
இப்போ அன்றைக்கி ஆடியோவில் வர்றதே பார்த்துருப்பீங்க, வந்துச்சு.
ஆமா, ஒரு ஆடியோ சமீபத்துல வெளியாயிருக்கு. ஆமா.
அண்ணன் பேசுகிறாருன்னா அவங்க மறுக்க மாட்டேங்கிறாங்க, நான் கோவப்பட மாட்டேங்கிறாங்க.
சரின்றாங்க.
அதான்.
ஆமா.
அப்புறம்
வாட்ஸ்அப் கால்ல நான் அண்ணன் கிட்ட போயிட்டு நான் குடுக்குறேன்.
அண்ணன் போயிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் எடுங்க, அவங்க சரின்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்புறம் என்னாச்சு, அண்ணன் நேரடியாக பேசினாங்கன்னா உடனே எல்லாமே சரியாயிரும். அப்படிங்கும் போது இது வந்து ஒரு ஆற்றாமை தான்.
ம்.
நான் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நான் வாழ வேண்டிய வாழ்க்கை வேற யாரோ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அதை விட்டு கொடுக்கவும் இல்லை, அதை மறக்கவும் முடியாம அது ஒரு மிக்சடான ஒரு எமோஷனல். அது அந்த பிடியில இருக்கிறாங்க. அதோட சேர்த்து ஃபினான்சியலாக அவங்களுக்கு சிக்கல்
ஆமா. இன்னொன்னு ஒரு ஒரு தன்னுடைய சகோதரி அவ்வளவு, அதாவது பெட் பேஷண்டா இருக்காங்க, கிட்டத்தட்ட 5-6 வருடமாக பார்க்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளேயே 4 செவத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எந்த சந்தோஷமோ இல்ல எந்த கமிட்மெண்ட்டோ எதுவுமே இல்லாத ஒரு பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு அவங்க இடத்துல இருந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இருக்கு. ஆனா அதுல வந்து நீங்க என்னதான் நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம எடுக்கிற முடிவு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்.
தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கும்.
அந்த அம்மையார் ஜெயலலிதாவை சொல்லுவாங்க மன தைரியத்திற்கு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எடுத்த விஷயத்துல இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் யாருமே இல்லை, தனியாக நின்று எத்தனையோ பிரச்சனையை சமாளிச்சு வந்தாங்க. இப்போ அந்த அளவுக்கு நம்ம விஜயலட்சுமியை கம்பேர் பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல, அவங்க எங்கேயோ இருக்காங்க. ஆமா,
இல்ல சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன், ரோல் மாடலா சொல்றேன். ஒரு லேடிஸ் பெண்கள் எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய கெப்பாசிட்டி விட்டுறக்கூடாது.
என்ன நிலையில இருந்தாலும் தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கணும். ஓகே, சரி. நம்ம இந்த வழக்குலயே இப்ப ஒருவேளை செட்டில்மெண்ட்ல அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டாலும் இவர் குற்றவாளி தானே, இவர் நிரபராதி கிடையாதே.
மக்கள் பார்வையில் இல்ல, மக்கள் பார்வையில் குற்றவாளி. அது எப்படி குற்றவாளி அப்படின்னு அவர் சொல்றப்ப சொல்லுவாரு. அது எப்படி குற்றவாளி? நாங்க ரெண்டு
நீதிமன்றம் நிரூபிச்சிருச்சா அப்படின்னு பிரஸ் மீட்லயே கேக்குறாரு.
நீதிமன்றம் நிரூபிச்சா
நீதிமன்றம் சொல்லவே வேணாம், பல பிரஸ் மீட்ல இவரே சொன்னாரு, அங்கேயே முடிஞ்சு போச்சு.
நாங்கள் மனமுத்து தானே இருந்தோம். நான் எப்படி வலுக்கட்டாயமாக நான் எப்படி இருந்தேன், அதை எப்படி நீங்க வந்து என்னை குற்றவாளின்னு சொல்லலாம்?
அப்ப இவ்வளவு நாளா ஏன் இவ்வளவு பொய்களை இவ்வளவு கட்டுக்கதைகளை சொன்னீங்க?
அரசியல் வாழ்க்கை தான். அரசியல் இதெல்லாம் சாதாரணமாக பாட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளவுதான். நாளைக்கு வேற ஒரு
சரி, ஒருவேளை இந்த செட்டில்மெண்ட்ல முடிஞ்சு விட்டா கூட நீதிமன்றத்துல இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க இல்லையா? அப்ப அந்த நேரத்துல என்ன சொல்லுவாங்க? இப்படி ஒரு குற்றம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல எப்படி அந்த வழக்கு முடித்து வைக்க?
நாங்கள் மியூச்சுவலா ஒன்றா இருந்தோம். நாங்கள் மியூச்சுவலாக ஒன்றா இருந்தோம். எங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் நாங்கள்
திருமண மோசடி அப்படிங்கிற வார்த்தையும் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்திருக்காங்க.
சொல்றாங்க, அதெல்லாம் வித்ட்ரால் பண்ணிடுவாங்க. காசு கொடுத்து அவங்க பிரச்சனையை பேசி முடிச்சாங்கன்னா வாபஸ் வாங்கிடுவாங்களே. அவங்க கொடுத்த அத்தனை குற்றச்சாட்டையும் நான் வாபஸ் வாங்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக வெளியில் போயிடுறோம், இந்த பிரச்சனை ஏதாவது முடிச்சு வைங்கன்னா கோர்ட் முடிச்சிடும். என்ன கோர்ட் லட்சக்கணக்கான வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. இந்த வழக்கை போட்டு அவங்க வாய்தா போட்டு அலையை விட்டு அவங்க டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பேசி முடிச்சுக்கிறாங்கன்ற போது அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். இந்த வழக்கு ஏறக்குறைய அப்படி தான் முடியும்.
குற்றம் நடக்கல அப்படின்னு முடியாது, குற்றம் நடந்திருக்கிறது, பேசி முடிச்சுக்கிட்டாங்க.
நடந்திருக்கு, அதை நீங்கள் பேசி முடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஆலமரத்தில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி தான் கடைசியில்.
சரி, ஓகே ஓகே ஓகே, அந்த மாதிரிதான். ஓகே, இதுல வீரப்பன் மகள் அவங்க பேர் வித்யாராணி பேரும் அடிபடுது. இந்த பஞ்சாயத்துல அவங்களையும் பயன்படுத்துறாங்க, அவங்களும் வந்து விஜயலட்சுமி தரப்புல பேசிக்கிட்டு இருக்காங்க, 10 கோடி டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சொல்லப்படுது. 10 கோடி டீலா பேசிட்டு இருக்காங்க செட்டில்மெண்ட்.
இல்லை, அந்த அளவுக்கு வர கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ அவங்க தரப்பு மட்டும் 4-5 பேர் பேசுறதாக தகவல் சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க விஜயலட்சுமிகிட்ட வந்து பல பேரும் வந்து இன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தைகள்ல இருக்கிறாங்க. 4-5 பேர் நம்பிக்கைக்குரிய ஆட்கள்ல பேசுறாங்கன்னா அது இவங்களும் பேசுறதாகத்தான் சொல்றாங்க.
ம். ம்.
பட் வித்யா ராணியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் இடத்தை இவங்க பிடிக்க போறாங்களோ அப்படிங்கிற ஒரு இடம் வருது. ஏன்னா இப்போ அவங்க ஆல்ரெடி வந்து பல கட்சியில் இருந்தாங்க. அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பிஜேபியில் இருந்தாங்க, பிஜேபி வேட்பாளர் இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்போ நாம் தமிழருக்கு வந்தாங்க. அவங்க ஒரு பேசிக்காக வந்து அட்வொகேட் வழக்கறிஞராகவும் இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து இந்த கட்சியில ஒரு அறியப்படக்கூடிய ஒரு முகமாக தன்னை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். <laughs> அதனால அவங்க ஒரு ஒரு ஆள் பெண் ஆளுமையாக அடுத்து ஒரு உருவாக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர்ல.
ம்.
அப்போ சித்தப்பாவுக்கு தேவையான உதவிகள்லாம் அவங்க அங்கே செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல வித்யாராணியும் இருக்கிறாங்க.
ம். என்னதான் நம்ம வந்து அரசியலா பேசினாலும், ஒரு பிரஸ் மீட்ல வந்து பல இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு அப்படி பேசி இந்த வழக்கையே முடிச்சாலும் நாம் தமிழர்ல இருந்து தொடர்ந்து வெளியேறுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்போ இந்த சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய நிலை மிகவும் கீழே போயிடும். விஜய் அவர்களும் வந்திருக்காரு, இவருடைய முன்பின் பேச்சுக்கள், பாஜக சார்பான பேச்சுக்கள், நட்புகள், அவருடைய கொள்கை மாற்றங்கள், இது எல்லாமே நாம் அதாவது சீமான் அவர்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறதான் வந்து பலருடைய விமர்சனமாக இருக்கு. அப்படிதான் நாம் தமிழர் இனி வந்து பயணிக்குமா?
இல்லை, நாம் தமிழர்னுடைய கூடாரம் மொத்தமாக காலி ஆயிடுச்சு. அங்கே தளபதிகளாக இருந்த வெற்றி குமரனாக இருக்கட்டும், ஜெகதீச பாண்டியனாக இருக்கட்டும், அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபர்கள் அங்கெல்லாம் அவருக்கு.
ம். ம். ம்.
அவர்களே இன்னைக்கு வெளியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களை கொண்டு பாஜகவில் அடமானம் வச்சுட்டாரு, கொள்கையே இன்னைக்கு மாறி போச்சு. நாம் தமிழர் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு அந்த கட்சியில போய் யாருமே சேரல.
ஆமா.
உண்மையிலே அவர்களுடைய நோக்கம் சரியான நோக்கம், இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு இவருடைய உணர்ச்சி மிகுந்த பேச்சை கேட்டுட்டு, இல்ல அதான் அவர் உணர்ச்சி மிகுந்த அந்த பேச்சை வந்து நைட்டெல்லாம் உட்காந்து கேட்டு காலங்காத்தால போய் கட்சியில சேர்றது.
ஆமா. கண்டிப்பா. இத்தனை வருஷமா வந்து 15 வருஷமா வந்து அவங்க இருந்திருக்காங்க. ம். ம்.
அப்புறம் தான் தெரியும் அது பூரா வெற்றி கதை, உள்ளுக்குள்ள அவர் வேற மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் கூட்ட கூட்டமாக வெளியேறாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் யாருமே நீண்ட நாள் அங்கே பயணிச்சதாக சரித்திரமே கிடையாது. இப்போ நீங்கள் நாம் தமிழர் தொடங்கியிலிருந்து இப்போ வரைக்கும் யார் அங்கே இருக்காருன்னா சீமான் மட்டும்தான் இருக்கிறார். மிச்சம் எல்லாருமே அந்த கட்சி வெளியிட்டாங்க. ஆனால் என்னன்னா அது வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மாதிரி ஒரு வருவாங்க, ஒரு 3 வருஷம் அரசியல் கற்றுக்குருவாங்க, அப்புறம் உண்மை தெரிஞ்சு போயிடும், வேற வேற கட்சிகளில் போய் பெரிய பெரிய பதவிகளுக்கு போயிடுறாங்க. இப்போ அது மாதிரி தான் இருக்கிறாங்களே, தொடர்ந்து இங்கே பயணப்பட முடியாது. அப்போ
அதுக்கு அவங்க காரணமா இல்ல சீமான் அவர்கள் காரணமா?
இல்லை உள்ள போனாலே
இல்ல, ஏன்னா வந்து அவங்களுடைய சுய விருப்பு வெறுப்பு, அவங்களுடைய வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக தான் என் மேல குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாங்கன்னு ஒவ்வொருத்தர் போகும்போது இவரு சொல்றாரு.
இல்லை ஒரு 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 இவரை வந்து இவர் கொள்கை ரீதியாக ஈர்த்தலாம் வரல, இவருடைய பேச்சை வசீகரமான பேச்சை நம்பித்தான் இந்த கட்சிக்கு வர்றாங்க.
ம்.
உள்ளே போய் பார்த்தோன்னே வெளியில பேசுகிற மேடையில் பேசுகிற பேச்சுக்கும் உள்ளே பேசுகிற பேச்சுக்கும் நைட்டு ஃபோன் பண்ணிட்டு வாட்ஸ்அப் காலில் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ ஐயோ அண்ணன் இப்படியா, அண்ணனுக்கு இப்படிலாம் ஒரு முகம் இருக்கா அப்படின்றதான் வெளியே வந்த ஆளுங்க கதறாங்க.
ம். ம். இப்ப ஆடியோக்களுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு எல்லாம் கேட்க வேணாம், பிரஸ் மீட்லயே கேட்டுக்கலாம்.
அப்போ அதெல்லாம் ப்ரெஸ் மீட்லேயே கேட்டலாம், அண்ணனே வாய்ஸ் நோட்டு போட்டுருவாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
அதனால வந்து அது உண்மை நிலைமை தெரிஞ்சு வெளியே வந்துடுறாங்க.
ம்.
இப்போ என்னன்னா கொள்கை ரீதியாகவே இப்போ பிரச்சனையா இருக்கு. இப்போ நீங்க வந்து தமிழர் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இன்னைக்கு பாஜக சித்தாந்தத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆபத்தான விஷயமா பார்க்கப்படுது.
ம். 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 ம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக முரண்பாட்டில் வெளியே வந்தவர்களை தாண்டி இப்போ கொள்கை முரண்பாட்டோட வெளியே வர்றாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது.
ம். இன்னொன்னு ஜனநாயகம் இல்ல, சாதி ரொம்ப பார்க்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் வச்சிருக்காங்க.
ஜெகதீச பாண்டியன்லாம் தொடர்ந்து சாதி பார்க்கப்படுது, ஜனநாயகம் இல்லை, அடுத்த கட்ட தலைவரை வளர விடுறதில்ல, கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம்.
கட்டமைப்பே இல்ல. ம். ஆமா.
அப்போ இப்போ வரக்கூடியவங்கெல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, முரண்பட்டு வரல, கொள்கை முரண்பட்டு வெளியே வர்றாங்க.
ம்.
அப்படிங்கும் போது இது ஒட்டுமொத்தமாக இந்த கூடாரம் காலி ஆயிடுச்சுன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ஓகே. கடைசியா இந்த விஷயத்துல வந்து சீமான் அவர்களிடத்துல கேள்விகளை முன்வைக்கும் போது விஜயலட்சுமி தொடர்பான அந்த விஷயத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன கேள்வி கேட்கறதுக்கு எதிர் தரப்புல இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவனுக்காவது தகுதி இருக்கா அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்தையெல்லாம் பண்ணாமலாம் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் கேள்வி கேட்கிறார். இப்போ சீமான் அவர்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய வாக்கு அப்படின்னா மாற்று அப்படிங்கிற வாக்கு தான். திமுக வேணாம் சரியில்லை, அதிமுக வேணாம் சரியில்லை, வேற எந்த கட்சிகளும் சரியில்லைன்னு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப நான் குற்றமற்ற நிரூபிக்க வேண்டியது அவருடைய கடமை தானே. இப்படி கேள்வி கேட்பது சரியா?
இல்லை, இது வந்து மடைமாற்ற வேலை தான்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ம்.
அப்போ கூட்டத்தை கலைக்கணும். இந்த பாம்பாட்டி தெருவில் உட்காந்து பாம்பை வேடிக்கை காமிச்சிட்டே இருப்பான். கூட்டத்தை விட்டு யாரை தாண்டினா வாய் வழியை கழுத்து வலி ரத்தம் வந்து செத்து போயிடுவேன் அப்படிம்பா.
ஆமா ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் என்னைய சொல்கிறவன் என்னன்னா அதுக்கு பதில் கிடையாது.
ம்.
நீங்கள் குற்றம் செஞ்சிருக்கீங்களா இல்லையா, அதுக்கு உங்கள்கிட்ட பதில் கிடையாது.
இல்லையா? அதுதான். ம். ம்.
அப்போ பதில் கிடைக்கலன்னா அவன் செஞ்சிருக்கான்ல, இவன் செஞ்சிருக்கான்ல, நீ ஓகேமா அப்படின்னு அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்காக, நியாயப்படுத்துறதுக்காக பண்ற வேலை இது எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது இவருடைய வெட்ட வெளிச்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேஷம் வந்து கலைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
வரக்கூடிய 26 தேர்தலில் ஒட்டுமொத்தமாக கலைஞ்சிரும்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களையும் பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.